சீக்கிரமே பசுபதியோட பிரச்சனையை முடிச்சு நம்ம விஜய் காவேரி ஒன்று சேரணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. விகா ஃபேன்ஸு செம்ம கோவத்தில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம விஜய் காவேரி இப்போதைக்கு சேர மாட்டாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடுப்பாயிட்டாங்க. எப்படா எப்படா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து ஏமாந்து போனது தான் மிச்சம். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் காவேரிக்கு தொடர்ந்து பிரச்சனை தான். அடுத்து என்னெல்லாம் சம்பவங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்டு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். சாரதம்மா இங்கே கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அதை கேட்டு எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இங்கே நம்ம கங்கா இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. எதுக்காக பசுபதி நம்ம குடும்பத்தை இப்படி பாடாப்படுத்துகிறான், என்னால் சுத்தமாக தாங்கிக்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு, அக்கா இந்த மாதிரி டைமில் நீ ஃபீல் பண்ணாத, நாங்கள் பார்த்துக்குறோம், நீ கவலைப்படாமல் இரு, நாங்கள் உடனே கொடைக்கானலுக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு கேப் புக் பண்ணி நம்ம குமரன் காவேரி பாட்டி வந்து கிளம்புறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம காவேரிக்குமே ஒரு வித சங்கடமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்களுமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க, லாங் ட்ராவல்லாம் பண்ணக்கூடாது. ஆனால் இதில் என்ன பாசிட்டிவான ஒரு விஷயம்னா நம்ம கங்கா ஹெல்த் ஒரு மாதிரி, நம்ம காவேரியோட ஹெல்த் ஒரு மாதிரி தான் முன்னாடியே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நம்ம காவேரி நல்லாவே ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாங்க. ஆனாலுமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைமில் வந்து லாங் ட்ராவல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது தான். ஆனாலுமே நம்ம காவேரியோட நிலமை அந்த மாதிரி வேறு வழியில் அவங்க போய் தான் ஆகணும். ஏன்னா அவங்கள பற்றி விஷயம் வீட்டில் யாருக்குமே தெரியாதனால விஜயை பற்றி தான் காவேரி ரொம்பவே யோசிக்கிறாங்க. இந்த விஷயம் மட்டும் விஜய்க்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக அவருமே வந்துடுவார், அது மட்டும் இல்லாமல் நம்ம மேலேயுமே கோவப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அங்கே பாட்டி காரில் போகும்போதே புலம்பிகிட்டே இருக்கிறாங்க. அந்த நாசமாக போகிறவன் ஏன் தான் அப்படிலாம் வந்து படுத்துறானோ தெரியலையே, என் பையனோட உசுரை தான் காவு வாங்கினா இன்னுமே அவனோட ஆத்திரம் தீரலையா, அவனுக்கு சீக்கிரமே ஒரு முடிவு கட்டினாதான் நான் நிம்மதியாக இருப்பேன், நம்ம குடும்பமும் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி நீங்கள் தயவு செஞ்சு புலம்பாமல் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டியை வந்து சமாதானப்படுத்தி அழைச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. நடந்த எல்லா விஷயமும் யமுனாவுக்கு வந்து தெரிய வருது கங்கா மூலம். அவங்களுமே ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. நீ கொஞ்சம் சேஃபாக இரு, நான் உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட சொல்லிட்டு இங்கே நிவின் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. எதுக்காக தான் உன் மாமா இப்படிலாம் பண்ணுறாரோ தெரியலையே, உங்கள் மாமா மட்டும் இதில் வந்து இருக்க மாட்டார், உங்கள் மாமா பிரச்சனை பண்ணாலே எனக்கு உங்கள் அம்மா ஞாபகம் தான் வருது, அவங்களுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவருக்கு ஹெல்ப்பாக தான் இருப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரியே பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே நிவின் இருந்துக்கிட்டு சும்மா தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத, அந்த ஆளுக்கு இப்போ நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், இப்படி அதனால தான் இப்படிலாம் தொடர்ந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறான், இரு இரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின்மே ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு கிளம்புறாரு. இங்கே நம்ம யமுனா இருந்துக்கிட்டு கங்கா பாவம் இந்த மாதிரி டைமில் வந்து தனியாக இருக்கிறா, நம்ம போயிட்டு ஹெல்ப்பாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி வந்து கொடைக்கானலுக்கு ரீச் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் சாரதாமாவை வெளியவே உட்கார வச்சு இந்த பசுபதி பார்த்திங்கன்னா பயங்கரமான வேலைலாம் பார்த்துட்டு இருக்கிற, நீ நல்லா இருப்பியா, நாசமாக போவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா என்னதான் பசுபதியை சாப விட்டாலுமே அதுக்கெல்லாம் அடிபணிஞ்சு வரா, அதுக்கெல்லாம் பயந்து வரா நம்ம பசுபதி. ஏன்னா எத்தனையோ அடி வாங்கிட்டாரு, மிதி வாங்கிட்டாரு, விஜய்கிட்ட அடி வாங்கிட்டாரு, காவேரி கிட்ட அடி வாங்கிட்டாரு, எல்லாருக்கிட்டையுமே கிட்டத்தட்ட அடி வாங்கிட்டாரு. ஆனாலுமே அவர் செய்கிற சம்பவங்கள்லாம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாரு. பாவம் நம்ம சாரதாம்மா ஆதங்கத்தில் வந்து ரொம்பவே வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. காவேரியோட குடும்பத்துக்கு இந்த வீடு ரொம்பவே முக்கியம். அவங்களோட அப்பா ஞாபகார்த்தமாக இருக்கிறது இந்த ஒன்று மட்டும்தான். மற்ற எல்லாத்தையுமே பசுபதி வந்து அபகரிச்சுக்கிட்டாரு. ஆனாலுமே அவரோட மனசு வந்து இன்னுமே வந்து நிறையலை போல். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம காவேரியோட குடும்பத்தை வந்து கஷ்டப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு அவர் எல்லாமும் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பசுபதி கிட்ட வந்து சண்டை போடுறாங்க நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு. உடனே பசுபதி இருந்துக்கிட்டு, இங்கே பாருமா, தேவையில்லாமல் நீ இப்படிலாம் வந்து சண்டை போட்டு இருக்கிறாத, கிளம்பு. என்னதான் நீ சாபம் விட்டாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது, இது என்னோட வீடு, இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எது உன்னோட வீடு? இது எங்களோட வீடு, சரியா? நீ தான் இங்கேருந்து போகணும், ஒழுங்கு மரியாதையாக போயிடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே ஒரு டாக்குமெண்ட் எடுத்துக்கிட்டு, இங்கே பாரு, இதில் வீடு யாரோடதுன்னு சொல்லிட்டு நீயே படித்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறாங்க. நீ எதையாச்சும் வந்து எழுதி வச்சிருப்ப, அதை நான் பார்க்கணுமா? ஒழுங்கு மரியாதை கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த டைமில் வந்து எல்லாருமே என்ட்ரி கொடுக்குறாங்க. நம்ம காவேரி, குமரன் எல்லாருமே வந்துட்டு வந்ததுமே பார்த்தீங்கன்னா காவேரி வந்து பசுபதி கிட்ட பாயிறாங்க. ஏய் என்னடா, என்னதான் நினச்சிட்டு இருக்கிற உன் மனசில்? எங்கள் வீட்டை உன் வீடுன்னு சொன்னால் உண்மையாயிருமா? இங்கேருந்து கிளம்பு, அதுதான் உனக்கு நல்லது. இல்லைன்னா என்ன பண்ணுவேனே தெரியாது. அன்னைக்கே என் கையால் உன்னை கொன்றுப்ப, எல்லாருமே தடுத்துட்டாங்க. இப்போயும் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீ பண்ணுற வேலைக்கு இப்போயே வந்து நான் வந்து உன்னை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதங்கத்தில் நம்ம காவேரி வந்து பயங்கரமாக சண்டை போட்டு இருக்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு பசுபதியை செம்மையாக திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் குமரன் இருந்துக்கிட்டு, ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற, நீலாம் மனுஷனா, ச்சீ உனக்குலாம் அறிவே கிடையாதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவருமே பார்த்தீங்கன்னா பசுபதியை வந்து வெளுத்து வாங்குறாரு. இங்கே பாரு, எதுக்காக எல்லாருமே கத்திக்கிட்டு இருக்கிறீங்க? சிங்கப்பெண் வீரப்பெண் வந்துட்டீங்களா? உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணேன். வரணும்ல, வந்து தானே ஆகணும். இப்போ குடும்பத்தோடு கிளம்புங்க, அதை நான் பார்த்து ரசிக்கணும். இந்த வீடு வந்து இன்னும் உங்களுக்கு கனவுல கூட கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இது இனிமேல் என்னோட வீடு, சரியா? அதுக்கான எல்லா ஆதாரமும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா? இந்த வீட்டு ஒரிஜினல் பத்திரமே எங்ககிட்ட தான் இருக்குது. நீ எப்படி ஏமாற்றி இந்த வீட்டை வாங்க முடியும்? உன்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. எதுவுமே பண்ண முடியாதா? பார்க்க தானே போகிற, இந்த பசுபதினால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே பிரச்சனையாகுது. அவங்களுக்குள்ளேயே செம்ம கலவரமாயிருது. அந்த இடத்துக்கு போலீஸுமே வந்துடுறாங்க. வந்துட்டு சண்டையை வந்து விலக்கி விட்றாங்க. எதுக்காக இப்படி சண்டை போட்டு இருக்கிறீங்க, என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து காவேரி வந்து சொல்கிறாங்க. இது எங்களோட வீடுங்க சார், நாங்கள் வந்து சென்னையில் இருக்கிறோம். நாங்கள் இல்லாத நேரம் பார்த்து எங்கள் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி அவனோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியிட கேட்கும்போது அவர் வந்து இந்த மாதிரி இவங்க அப்பா வந்து 10 லட்சத்துக்கு வீடு அடமானம் வச்சு எங்ககிட்ட வந்து கடன் வாங்கியிருந்தாரு. அந்த அமௌண்ட்டை கொடுக்க முடியாதனால இப்போது இந்த வீடு என்னோட வீடு தான், அவர் எழுதி தந்த பத்திரம் தான் இது, நீங்களே படித்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தை கொடுக்குமே இங்கே நம்ம சாரதா, காவேரி எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இல்லை இல்லை, இவர் பொய் சொல்கிறாரு, எங்கள் அப்பா இவர்கிட்ட பணம் எதுவுமே வாங்கலை, எங்கள் அப்பா கிட்ட இருந்து எவ்வளவோ ஏமாற்றி வாங்கிட்டாரு, தோட்டம் துறவு எல்லாத்தையுமே வாங்கிட்டாரு, இப்போ எங்களுக்கு மிச்சம் இருக்கிறது இந்த வீடு தான், இதையுமே வந்து பிளான் பண்ணி எங்களை வந்து கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. தயவு செஞ்சு நம்பாதீங்க சார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் பாருங்கள், உங்கள் அப்பாவோட சைன் இருக்குதான்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்புறம் நம்ம காவேரி வந்து பார்த்ததுல அது அவங்க அப்பா போட்டு கொடுத்த சைன் தான். ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அம்மா, இது எப்போ நடந்தது? உங்ககிட்ட அப்பா இதை பற்றி எதுவும் சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை காவேரி, அப்பா எதுவுமே சொல்லலை. இல்லை, இதில் ஏதோ தப்பாக இருக்குது. இந்த பசுபதி வந்து ஏதோ பிளான் பண்ணி பண்ணுறான். அப்பா இப்படிலாம் பண்ணவே கிடையாது. ஏன்னா அவர் எல்லா விஷயமும் என்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த பசுபதி ஏதோ சதி பண்ணுறான், இந்த வீட்டை நம்ம கிட்ட இருந்து பிடுங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா கொந்தளிச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அம்மாம்மா, நீ வந்து கொஞ்சம் பொறுமையா இரு, நீ வந்து இப்படிலாம் கோவப்படாத, டென்ஷன் ஆகாத அப்படின்னு வந்து சொல்லிட்டு இங்கே போலீஸ்கிட்ட வந்து நம்ம காவேரி வந்து பேசுகிறாங்க. சார், இந்த ஆள் எங்களுக்கு எவ்வளவோ வந்து கஷ்டம் கொடுத்துட்டாரு. இப்போ கூட இவர் மேலே வந்து சென்னையில் கேஸ் இருக்குது. இவர் ஃபெயில் இதில் தான் வெளியே வந்திருக்கு, ஜாமீனில் தான் வெளியே வந்திருக்கிறாரு. இப்போ வந்து இப்படிலாம் எங்ககிட்ட இன்னுமே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இவரை நீங்கள் சும்மாவே விடாதீங்க. இவர் மேலே இப்போவே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, இதில் வந்து தெளிவாக வந்து போட்டிருக்குது. அந்த அந்த உங்கள் இந்த வீட்டு பேரில் வந்து உங்கள் அப்பா 10 லட்சம் கடன் வாங்கியிருக்கிறாரு. அதை கொடுக்க முடியாதனால இப்போ இந்த வீடு இவருக்கு தான் சொந்தமாகும், சரிங்களா? உங்ககிட்ட எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, இது பொய்யான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்று நிரூபிங்க, இல்லைன்னா அந்த 10 லட்சத்தை இவர்கிட்ட வந்து நீங்கள் கொடுத்துட்டு வீடை திருப்பிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே இங்கே காவேரியோட மனசு சுக்குநூறாக உடஞ்சிடுது. இல்லைங்க சார், இவர் பொய் சொல்கிறாரு. ஆல்ரெடி எங்ககிட்ட எவ்வளவோ பணம் வாங்கிட்டாரு இதுக்கு முன்னாடியும். இதுக்கப்புறம் எங்ககிட்ட வந்து ஒன்றுமே கிடையாது, நாங்களே ரொம்பவே கஷ்டப்படுறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை, இந்த விஷயத்தை நாங்கள் எதுவுமே பண்ண முடியாதும்மா, எதுனாலும் நீங்கள் தான் வந்து முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பசுபதி இருந்துக்கிட்டு ரொம்பவே நக்கலாக வந்து பேசிகிட்டு இருக்கிறார். என்ன பசுபதி என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தெரிஞ்சதா? ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து கிளம்புங்க, இதுக்கு மேலே இங்கே இருந்தால் நீங்கள் அசிங்கப்பட்டு போவீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துக்கிட்டு கதறி அழுகுறாங்க. ஐயோ, இப்போ நான் என்ன பண்ணுவேன், என்னோட வீட்டுக்காரர் வாழ்ந்த வீடே இப்போ எங்கள் ஐயா வீட்டு போயிருச்சே அப்படி இப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கிறாங்க. நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. குமரன் இருந்துக்கிட்டு பசுபதியை பிடிச்சி பார்த்தீங்கன்னா செம்மையாக திட்டிகிட்டு இருக்கிறாங்க. டேய், நீலாம் ஒரு டம்மி பீஸ், ஒழுங்காக போனாலும் என்ன பண்ண முடியும், சும்மா இப்படி கத்த மட்டும்தான் முடியும், அதை தவிர்த்து உன்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டுமே பார்த்தீங்கன்னா, படுபாவி, நீலாம் நல்லாவே இருக்க மாட்டே பாரு, ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் காரில் அடிபட்டு தான் சாக போகிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுமே அவங்க பங்குக்கு ஒரு சாபத்தை கொடுக்குறாங்க. நீங்கள் என்ன தான் சாபம் விட்டாலும் இந்த பசுபதி கிட்டலாம் எதுவுமே வேக போகிறதில்ல, கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே ரொம்பவே அழுதுகிட்டு காவேரியோட குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா, இங்கே நம்ம இப்போதைக்கு போக வேணாம், இங்கே பக்கத்துலேயே ரூம் எடுத்து நம்ம தங்கிக்கலாமா, இதுக்கு ஒரு முடிவு கட்டிட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து கூப்பிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நடந்த எல்லா விஷயமும் கங்காவுக்கு வந்து தெரிய வருது. கங்கா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. யமுனா இருந்துக்கிட்டு கங்காவை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து நிவின் மூலம் நம்ம விஜய்க்கு விஷயம் தெரிய வருது. உடனே விஜய் வந்து கொடைக்கானலுக்கு கிளம்புறாரு. கூடவே நம்ம நிவின்மே வராரு.
ஏன் தான் இந்த பசுபதி வந்து திருந்தவே மாட்டான்னு தெரியலையே, காவேரி குடும்பத்துக்கு பிரச்சனையே கொடுக்காதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ அடித்தாலும் மறுபடியும் மறுபடியும் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறான். இந்த தடவை அவனுக்கு ஒரு முடிவு கட்டினாதான் நம்மளும் நிம்மதியாக இருக்க முடியும், காவேரியோட குடும்பமும் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம பயங்கர கோவத்தில் நம்ம விஜய் வந்து கொடைக்கானலுக்கு போகிறாரு. போனதுமே பார்த்தீங்கன்னா பசுபதி கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாரு. போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. டேய், நீலாம் திருந்தவே மாட்டியா? இப்போ எதுக்காக இப்போது காவேரியோட வீட்டை உன்னோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு நீ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிற? உங்ககிட்ட அன்னைக்கே என்ன சொன்னேன், கொடைக்கானலுக்கு போ, காவேரியோட குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன்ல, அப்புறம் எதுக்கு மறுபடியுமே இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அங்கேருந்து நான் எதுவுமே பண்ண முடியாதுல்ல, அதான் இங்கே வந்து தரமான சம்பவம் பண்ணுறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கிறாரு. இதை கேட்டதுமே விஜய்க்கு செம்ம கோவம் வருது. நிவின் இருந்துக்கிட்டு நம்ம விஜயை பிடிச்சி தடுக்கிறாங்க. விஜய், நீங்கள் கோவப்படாதீங்க, இந்த ஆளெல்லாம் என்ன பண்ணணுமோ அப்படி பண்ணுவோம், சும்மா நம்ம கோவப்பட்டு எதுவுமே ஆக போகிறதில்ல அப்படின்னு வந்து இவன் வழியிலே போயிட்டு இவனை நம்ம அடிக்கணும் அப்படின்னு வந்து நம்ம நிவின் இருந்துக்கிட்டு ஐடியா கொடுத்துட்ருக்கிறாரு. குமரன் இருந்துக்கிட்டு நம்ம இங்கேருந்து எதுவுமே பண்ண முடியாது காவேரி, நம்ம வந்து சென்னைக்கு போகலாம், சென்னைக்கு போயிட்டு அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். இவன் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த விஷயத்தில் நிரூபிக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா மாமா உயிரோட இல்லை, அவருக்கு மட்டும்தான் உண்மை தெரியும். நம்ம பேசாமல் அவன் கேட்குற அமௌண்ட் அந்த 10 லட்சத்தை வந்து நம்ம கொடுத்துருவோம், கொடுத்துட்டு நம்ம வீடை மீட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி சின்ன வேலை இருக்குது, அந்த பசுபதியை பார்த்து பேசிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்கிறாங்க. எல்லாருமே வந்து அங்கே வீட்டுக்கு போகிறாங்க. பசுபதி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறாரு. அதை பார்த்தா காவேரி ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு கத்துறாங்க. இன்னொரு பக்கம் அந்த டைமில் விஜய் எங்கேயோ வெளியே போயிருந்தார். காவேரி இங்கே தானே வந்தான்னு சொன்னாங்க, ஆனால் எங்கேயுமே காணாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் இங்கே பக்கம்லாம் தேடிட்டு இருக்கிறாங்க. கடைசியாக ஏதோ சவுண்டு கேட்கவும் விஜய் அங்கே வந்து வராரு. காவேரி பசுபதி கூட பயங்கரமாக சண்டை போட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்து விஜய் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. காவேரி ஏன் தான் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறா, அவள் வயிற்றுல குழந்தை இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் இப்படிலாம் இது பண்ணிகிட்டு இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக விஜயும் நிவீனும் வந்து போகிறாங்க. அதுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா பசுபதி காவேரியை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுறாங்க. இதை பார்த்து விஜய் வந்து பயங்கர ஷாக் ஆகிட்டு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை பார்த்தீங்கன்னா தூக்குறாங்க. இங்கே காவேரி வயிற்று பிடிச்சிட்டு அழுகுறாங்க. கோவத்தில் விஜய் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா பசுபதியை விஜய் அடித்த அடியில் பசுபதி உடம்புல இருந்து ரத்தமாக பார்த்தீங்கன்னா கொட்டுது. இங்கே சாரதாம்மா நம்ம காவேரி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. காவேரி என்னாச்சு, ஏன் வயிறு ரொம்ப வலிக்குதா? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் காவேரிக்கு வலி தாங்க முடியலை, ரொம்பவே துடிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே பசுபதி அடிச்சுட்டு இங்கே விஜய் வந்து நம்ம காவேரி கிட்ட வராங்க. காவேரி ரொம்ப வலிக்குதா, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா? இந்த டைமில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உனக்கு தெரியாதா? ஏன் இவன்கிட்ட இப்படி நீ சண்டைக்கு போகிற? அதான் குமரன் அண்ணன் இருக்கிறாங்களே, அவங்க பார்த்துக்க மாட்டாங்களா? இல்லை என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னால் நான் வந்து இவனை என்ன பண்ணணுமோ பண்ண மாட்டேனா? நீ எதுக்காக கோவப்பட்டு இப்போ பாரு என்ன நிலமையில இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மறந்துட்டியா? இப்போ வயிற்றுல குழந்தை இருக்குது, குழந்தைக்காகவாச்சும் நீ யோசிக்கணும்ல, எப்போ பார்த்தாலும் உனக்கு கோவம் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. விஜய் சொன்னதை கேட்டுட்டு இங்கே நம்ம சாரதா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன குழந்தை இருக்குதா வயிற்றுல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம், காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து விஷயத்தை போட்டு உடச்சுறாங்க. உடனே வந்து இங்கே நம்ம காவேரியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. இன்னுமே அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.